ஆண்டவர் என்ன சொல்றார் தெரியுமா? ஏசாயா அறுபத்தி ரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல, இனி நான் உன் தானியத்தை உன் சத்துருக்களுக்கு ஆகாரமாக கொடேன். இதுவரை உன் சத்துருக்கள் நீ சம்பாதிக்கிறத அவங்க சாப்பிட்டாங்க, நீ சம்பாதிக்கிறதெல்லாம் அவங்ககிட்ட போச்சு, நீ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறதெல்லாம் அவங்க நல்லா அனுபவிக்கும்படிக்கு போய்விட்டது. இனிமே அப்படி இருக்காது. நீ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற தானியத்தை உன் சத்துருக்களுக்கு ஆகாரமாக கொடுக்க மாட்டேன். அப்ப இதுவரை ஏன் கொடுத்தாங்க அப்படின்னா, வேதத்துல பாத்தீங்கன்னா உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரத்துல சாபம். சாபம் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில இருந்தா அந்த மனிதன் உழைப்பான், கஷ்டப்படுவான், சத்துரு வந்து சாப்பிட்டுட்டு போயிடுவான். இஸ்ரவேல் மக்கள் பாவம் செய்து தேவனை துக்கப்படுத்தி சாபத்துக்குள்ளாயிட்டாங்களா? அவங்க விதை விதைப்பாங்க. நிலத்துல கஷ்டப்பட்டு விதை விதைத்து தண்ணீர் பாய்ச்சி களை பிடுங்கி நல்லா வளர்ந்து வர்றதை கவனித்து அறுவடை காலம் வரும். ஆஹ் இப்ப அறுத்துடலாம், இந்த வாரம் அறுத்துடலாம், நல்லா விளைஞ்சிருக்குன்னு சந்தோஷமா இருக்கும்போது சத்துருக்கள் வருவாங்க, படையெடுத்து வருவாங்க. இவங்களெல்லாம் விரட்டிட்டு அவங்க அறுத்து அந்த ஆசீர்வாதத்தை கொண்டு போயிடுவாங்க. அப்ப இவங்க கஷ்டப்பட்டு உழைச்சி பிரயாசப்பட்டு வயல் நிலத்துல உழைச்சி தானியத்தை விளைவித்தால் அவங்க கொண்டு போய் நல்ல சந்தோஷமா சாப்பிடுவாங்க. அது ஒரு சாபம், பாவத்தின் நிமித்தமாய் வருகிறது. நாம் கஷ்டப்படுறோம், நாம உழைக்கிறோம், நம்ம சம்பாதிக்கிறோம், நம்ம வந்து எவ்வளவு பிரயாசப்பட்டு செய்யறோம், யாரோ சாப்பிடறான், யாருக்கும் அது போகுதே அப்படின்னு நினைக்கிறீங்களா? சில சமயம் பாவத்தின் நிமித்தமாக இருக்கும். உன்னை யோசிச்சு பாருங்க, என்ன பாவம் செய்றீங்க? ஆண்டவர் துக்கப்படுத்திட்டீங்களா? கர்த்தருக்கு விரோதம்.